ஏய் அதெல்லாம் கை வைக்கக்கூடாது, வச்சிக்கோ கை அடிபட்டோம். ஆ சாமி பார்க்க லைன்ல போயிட்டு இருங்க. நாங்க ஆ என்ன நானா
சப்பாத்தி கல், புளியாம்பழம், அப்புறம் எலந்த பழம்.
வாங்கிக்கிறான் பாரு. எங்க போயினுங்கிற? எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய், எங்க வந்திருக்கோம்? ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நானும் ஸ்ரீ பாபா திருத்தணி கோவிலுக்கு வந்திருக்கோம். திருத்தணி கோவில் வந்து கல்யாணத்துக்கு வந்திருக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் தனியாக வந்திருக்கோம். என்ன நானா போலாமா? ஃபர்ஸ்ட் டைம் வந்து நானும் ஸ்ரீவாணி பாப்பா தனியாக வந்திருக்கோம். அப்பா அம்மா மாமா யாருமே இல்லாது. கொக்கா கொக்கா அங்கே இருக்காது. ஆமா, உனக்கு வேற யாரும் வாங்கி தரேன்னா நம்ம மாமா அப்பா எல்லாம் வந்தோம்னா அங்கே எங்கன்னா போய் ஆட்டோ நிறுத்திட்டு குணான் ஆட்டோவில் போவோம். ஆ வேணாம். டேய் டேய் எல்லாம் கல்யாணம். ஸ்ரீவாணிமா நானா போலாமா? உள்ள போலாமா? போலாமா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கல்யாணத்துக்கு வந்தோம் பாருங்க, ஃபுல்லா கல்யாணம். முகூர்த்த நாள்ன்றதால நிறைய கல்யாணம் ஆயிட்டு இருக்கு. போலாமா? போலாமா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கல்யாணத்துக்கு வந்தோம். இங்க பாருங்க, அப்படியே வந்து இவங்களும் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வீடியோ பார்க்குவாங்க தான். நம்ம வந்துக்கிற கல்யாணத்துக்கு தான் அவங்களும் வந்திருக்காங்க. ஹாய் சொல்லு, சப்போர்ட் பண்ணுங்க. கல்யாணம் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு தான் போயிட்டு இருக்கோம் நாங்க. ஒரு ஹாய் சொல்ல கொட்டு சாப்பிட போலாமா? என்ன சாப்பிடல போலாம்? உன் ட்ரெஸ் எல்லாம் இழுத்து விட்டாங்க பாரு. இதா ஏய் சூப்பரா இருக்குமா ஸ்ரீவாணி. எத்தனை வாட்டி வரும் நீ முருகரை பார்க்க கோவிலுக்கு? என்ன பண்ற? என்னத்துக்கு உக்காந்துனுக்குற? கல்யாணம் முடிஞ்சிச்சு, அதனால சாப்பிட உக்காந்துருக்காங்க ஸ்ரீவாணி பாப்பா. இன்னும் இலை எடுத்துட்டு வந்து போடல. என்னத்துக்கு நான் உட்காந்து ஆ அங்க வச்சிருக்காங்களா? இன்னும் போடலையா? அதை கை காட்டுறவருங்க அங்க வச்சிருக்காங்களா? பண்ற சாப்பிட்றா. இங்க பாருங்க, சாப்பிட்டுக்கிறாங்க ஸ்ரீவாணி.
தங்கப்புள்ள என்ன சாப்பிடுது? பட்டுப்புள்ள என்ன சாப்பிடுது? பொங்கல் சாப்பிட்றீங்களா? போதுமா? என்ன சாப்பிட்றீங்க சொல்லுங்க. என்ன சாப்பிட்றீங்க சொல்லுங்க. ஆ, நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சரி. ஹாய் சொல்லு. சாப்பிட்றாங்களா? நல்லா இருக்கா? நல்லா இருக்குது சொல்லுங்க.
நல்லா ஆட்சி கொடுக்கடி பேத்திய.
நான் உங்க அப்பா கிட்ட சொல்றேன், நான் அப்பா நான் சாப்பிட்றேன் நல்லா,
நல்லா நீ பண்ண ஆட்சி.
அப்பா நான் சாப்பிட்றேன் நல்லா இருக்குதுன்றா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கல்யாணம் முடிஞ்சிச்சு, சாப்பிட்டோம். இப்போ வந்து சாமி பார்க்க போயிட்டு இருக்கோம். ஏன்னா லேட் ஆயிடுச்சு, அதனால இப்போதான் போறோம் சாமி பார்க்கறதுக்கு. போலாமா? சிவன் பாப்பாவுக்கு வெயில் முடியல. இங்க பாரு நானா, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஏ அதெல்லாம் கை வைக்கக்கூடாது, வலிச்சுக்கோ கை, அடி பண்றோம். ஆஹ் சாமி பார்க்க லைன்ல போயிட்டு இருக்காங்க. இதோ மாமா கூட வந்து இருந்தா ஃப்ரீயா போய் பார்த்துட்டு வந்துடலாம். நாங்க ஆஹ் என்ன நானா ஆஹ் அப்பா வந்திருந்தா ஃப்ரீயா போய் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கலாம். நானா சாமியை இல்ல, நம்ம தனியா வருவோம், லைன்ல போயிட்டு இருக்கோம். சாமி கும்பிட்டாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. போலாமா நானா வீட்டுக்கு? வீட்டுக்கு போலாமா? வானா வா. ஏன் ஏன் வானான்ற? வீட்டுக்கு இங்கேயே இருக்கலாமா?
என்னம்மா இங்கே இருக்கலாமாம்மா? இங்கே உட்கார
இங்கே வீட்டுக்கு போலாமா? ஏன் வானா? அப்பா தேடி நான் அழுதுனுக்கு தான் ஸ்ரீவாணி பாப்பா இல்லைன்ட்டு போயிட்டு வரலாமா வீட்டுக்கு? வீட்டுக்கு போலாம். ஆஹா சொல்லக்கூடாது, வீட்டுக்கு போகணும். ஆ வா கிளம்பலாம், வீட்டுக்கு கிளம்பலாம், போலாமா? வானாக்கா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். நம்ம கல்யாணத்துக்கு வந்தோம், அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சிச்சு, சாப்பிட்டோம், போய் சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ வீட்டுக்கு போக வேண்டியதான். தீவா நீங்க போய் ஆள்தான் கிளம்புறேன். இவ்வளோ நேரம் போகவே இல்லைங்க. அவங்க சித்தி தான் அவங்க. இப்பதான் போனா கையே வலிக்குது பாவம், அவங்க தூக்கின்னு வந்துன்னு இருக்காங்க. அதுதான் கிளம்புறேன், இப்ப வீட்டுக்கு தான் கிளம்புறோம். போலாமா? பாய் சொல்றேன் எல்லாருக்கும், பாய் சொல்றேன், முருகருக்கு பாய் சொல்றேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பிட்டோம். அவ்வளோதான், நாங்கள் வீட்டுக்கு போக வேண்டியதுதான். ஸ்ரீவாணி வேணாவே வேணான்றா. வேணாம், நான் வரல, வீட்டுக்கு வரல. வீட்டுக்கு போலாமா? ஏன் வானாவா? அண்ணன் நானா? சரி நானா.
லலிதா, என்ன லலிதா பண்ற?
என்ன நானா? நானா காய்ங்கெல்லாம் எடுத்து வச்சுன்னு இருக்கேன் நானா. நம்ம வீட்டுக்கு காய் வாங்கியிருக்கோம்ல, அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
அப்படியா?
கத்திரிக்காய் பாரு எவ்வளோ பெருசாக இருக்குது, முள்ளு கத்திரிக்காய். காதில் கம்பல் போட்டுக்கலாம் பொழுது. வாங்கி இரு, இன்னொன்று இருக்குது.
தொங்குதா? எங்க இருக்குது? <laughs>
எல்லாம் வந்து கம்பல்ல வந்து இந்த வேர்க்கடலை பூ அதுதான் போடுவாங்க. நான் கத்திரிக்காய் போட்டுக்கிறேன், வலிக்குது. முள்ளு கத்திரிக்காய் தான், அதனால குத்துது. இன்னைக்கு வந்து இந்த காய்ங்க தான் அப்பா வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாரு. காய்ங்கெல்லாம் விலையாம், ஏன்னா வந்து வெயில் இல்ல.
நான் லலிதா, மாங்காய் அதிகமா இருக்கா?
இல்லப்பா, கம்மியா தான் வாங்கிட்டு வந்திருக்காரு அப்பா.
நேத்து அர்த்திய மாங்காய் எங்க அது?
இதுதான் அது சாப்பிட்டாச்சு நேத்து. அதெல்லாம் பிக்க கூடாது, இதெல்லாம் காய்ங்க தாத்தா காசு கொடுத்து வாங்கி வந்துக்கிறாரு சரியா?
இந்தாக்கா.
ஆஹ் கத்தியில அறுத்து தான் சமையல் செஞ்சு சாப்பிடணும். ஆஹ் இப்ப சாப்பிட முடியாது. ஆஹ் சூப்பரா இருக்குமா இது. பீட்ரூட் நானா சகப்பு காய். இதுல நம்ம சின்ன வயசுல நானும் அப்பா தான் விளையாடி இருக்கிறோம். எப்படி விளையாடிக்கிறோம்னா, இந்த காயெல்லாம் அறுத்துட்டு கையில எல்லாம் ஊத்திக்கினு ஐயோ அடிபட்டுச்சு ரத்தம் வந்துச்சு அப்படின்ட்டு இல்லப்பா.
இது மட்டுமா? அந்த சப்பாத்தி கல்லின்னு.
சப்பாத்தி பூ, சப்பாத்தி பழம்.
ஆ சப் அது கூட அப்படிதான் இருக்கும் ரெட்டா. சப்பாத்தி பழம் சாப்பிட்ருக்கியா?
இது வந்து வெங்காயம் நானா, வெங்காயம் வந்து ரேட் வந்து அதிகமா, அதெல்லாம் கம்மியா தான் வாங்கிட்டு வந்துருக்காங்க. நம்ம தான் அப்பப்போ பிரியாணிக்கு தயிர் பச்சடி போடுறோம்ல, அதனால.
ஆமா. பிரியாணிக்கு அதிகமாகுதோ இல்லையோ, தயிர் பச்சடிக்கு அதிகமாகுது.
ஆமா.
லலியா, இது என்னது இது?
ஆ முள்ளு கத்திரிக்காய்.
சப்பா சப்பாத்தி பழம் சாப்பிட்ருக்கியா?
ஆ சாப்பிட்டுக்கிறியான்னு சொல்றேன் நானா. எப்படின்னா இது ஆ நம்ம ஜென்ரேஷன்லலாம் அதுதான் சா எப்படி சொல்றது, இப்ப இருக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் அப்ப இல்ல. இந்த லேசு அதெல்லாம் அப்ப இல்ல நம்மளுக்கு.
அப்பெல்லாம் என்னது? சப்பாத்தி களி, புளியாம்பழம், அப்புறம் இலந்த பழம்.
ஆ புளியாம்பழம், சீம புளியாங்காய் தெரியுமா நானா உனக்கு?
ஆ தெரியாதேப்பா.
சீம புளியா ஆ சீம புளியாங்காய் வந்து சேம் இதே தான் இருக்கும்.
ம்.
அது மேல வந்து ஓடு இருக்கும், தேங்காய் ஓடு மாதிரி இருக்கும்.
ம்.
அதுக்கு மேல வந்து ஒரு மாதிரி இந்த வில்வெட் துணியில அந்த மாதிரி இருக்கும்.
ஆ.
அந்த சீம புளியாங்காய் உடைச்சேன்னு வச்சுக்கேன், அது உடைச்சா அது பிரிச்சா உள்ள நார் நாரா இருக்கும்.
ஆ.
அதுல வந்து இந்த கோலங்கட்டி இருக்குல்ல, அந்த கோலங்கட்டி மாரி அப்படியே பழம் மாதிரி உள்ள இருக்கும், காஞ்சு போயிருக்கும்.
ஆமா.
அதை எடுத்து என்ன பண்ணுவோம், சாப்பிட்டா அது உள்ள இருந்து ஒரு கொட்டை வரும்.
ஓகே. ம், ம்.
அது அவ்வளோ டேஸ்டா இருக்கும். மறக்காம நீங்க யாருன்னா சீம புளியாங்காய் சாப்பிட்டுருந்தா எனக்கு ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க.
அப்படியா?
அப்படியே வந்து அந்த சீம புளியாங்காய் எனக்கு கொரியர்ல அனுப்பிச்சு விடுங்க, ஏன்னா அதான் நான் ரொம்ப மிஸ் பண்றேன்.
<laughs> இப்ப சீசனா அது?
சீசன் இல்லப்பா, அதுன்னு ஒரு மரம் இருக்கும். நீ செல்ல கூட போட்டு பாரு, என்னன்னா சீம புளியாங்கான்னு போட்டு பாரு, சேம் இதே மாதிரி தான் இருக்கும் அது.
அப்படியா?
ஆமா.
ஓகே.
கொத்தவரங்கானா கடலக்காய் பருப்பு போட்டு செஞ்சா சூப்பரா இருக்கும் நானா.
அப்புறம் குக்கிங் வீடியோ போடலையான்னு கேட்டுக்கிறாங்க.
கஞ்சி வச்சுட்டு ஆ குக்கிங் வீடியோவா போட்டா போச்சு.
நீ நம்ம போட்டுன்னு இருப்போம்ல, எதனா ஒரு சமையல் போட்டுனே செஞ்சிட்ருப்போம்ல.
ஆமா
இன்னைக்கு குக்கிங் வீடியோ இல்லை.
ஆ இல்லைங்க காயெல்லாம் ம்
ஆனால் லலிதா, நட்சத்திர ரீதிக்கு வீடியோ போட்டோம்ல, எல்லாருமே வாழ்த்து தெரிவிச்சாங்கப்பா.
ஆ
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். இன்னொன்று பாப்பாவுக்கு தான் கொலுசு எடுக்கல, ஏன்னா வந்து பட்ஜெட் கம்மியாயிடுச்சு, அதனால எடுக்காத வந்துட்டோம். அப்புறம் இப்பதான் சரி போய் எடுக்கலாம். ஏன்னா வந்து பாப்பாவுக்கு வந்து ஒரு கொலுசு தொலைஞ்சிருந்துச்சுனால ஒரே ஒரு கொலுசு வச்சு தான் எடுக்கலாம்னு இருந்தோம். அந்த காசு வந்து கொஞ்சம் அதிகமாக ஆகி போயிடுச்சு. ஏன்னா இப்போதைக்கு பார்த்தா அம்மாவுக்கு வந்து இன்னும் தாலி பிரிச்சு கோக்கல, நம்ம தாலி பிரிச்சு கோக்காதனால ஃபர்ஸ்ட் அது எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் வந்து ரிட்டர்ன் திரும்பி வந்துட்டோம். இனிமேல் தான் போய் பாப்பாவுக்கு கொலுசு வாங்கணும். அவளும் ஒரே அழ கொலுசு இல்லைன்ட்டு, அது பெரிய கொலுசு வேணுமா, என் கொலுசு கொடுங்க.
அது டேப்பு பார்க்குறாங்க. டேப்பு பார்த்துட்டு அவங்க கொலுசு ஏதோ ஒரு வீடியோ பார்த்துட்டு அதை பார்த்து அழுதுட்டுருக்கா.
அது ஒரே அழ. பிரிக்கிறா பாருங்க, எப்படி பிரிக்கிறா, பிரிக்க முடியல.
பிரிக்க முடியலையா?
நான் சாப்பிடணுமா? ஸ்ரீவாணி பாப்பா வந்து நம்மள மாரியே பா இதை பச்சையா சாப்பிடுவாங்கல்ல, அதனால கேளுங்க.
ம்.
அம்மா கூட இது சாப்பிடவே மாட்டாங்க. நான் பச்சையா சாப்பிட திட்டுவாங்க, என்ன பாப்பா இதை போய் பச்சையா சாப்பிடணும். ஓ நீ சாப்பிட்டு பாருமா. சரி சாப்பிட்டு பார்க்கலாம்னு சாப்பிட்டா பாப்பா சூப்பரா இருக்குது. அதுல இருந்து அப்பா வாங்கிட்டு வந்தாருன்னா அரக்கோணத்துல இருந்து அப்பா வாங்கிட்டு வருவாரு. நானே டிங்கு பிங்கு அம்மா மூணு பேர் சேர்த்து ஒரு சாப்பிடுவோம். இது இரு இரு நான் தரேன், இரு இரு. இந்தா இது உனக்கு உங்க ஆயாக்கு, ஓகேவா? இது எனக்கு டிங்கு பிங்குக்கு, அக்காவுக்கு அண்ணாக்கு பாப்பாக்கு. ஆ இது ஸ்வீட் கார்ன் பார்த்தீங்கன்னா பச்சையா சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும், சுட்டு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும், வேக வச்சு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும்.
டிங்க்.
அப்புறம் இது வந்து மசாலா போட்டு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். மசாலானா இந்த கேரட்டு, பச்சை மிளகா, வெங்காயம், கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு பாதி எலுமிச்சப்பழம் போட்டு நான் கலக்காய் பருப்பு எப்படி செய்வேன் அதே மாதிரி செஞ்சாலும் சூப்பராக இருக்கும்.
ம்.
ஆனால் செம்ம இனிப்பாக இருக்கு. இப்போ நான் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஆனால் அப்பா வந்து மார்க்கெட்டுக்கு வந்து எங்கே போவாருன்னா அரக்கோணம் மார்க்கெட்டுக்கு தான் போவார். இங்கெல்லாம் மார்க்கெட் இல்லைல்ல, அதனால அரக்கோணம் மார்க்கெட்டுக்கு தான் போவார். நம்ம வந்து ஏன் குக்கிங் வீடியோ போடணும்னா நம்ம வீட்டில் காய்ங்கெல்லாம் தீந்து போயிடுச்சு. ஏதோ பாவக்காய் அதெல்லாம் நம்ம வீட்லயே செடிங்க வந்து இதெல்லாம் கூட நம்ம வீட்டில் போடலாம். பட் வந்து இடம் நம்மளுக்கு ஒன்றும் வசதி இல்லை, இடம் பத்தலை.
சீக்கிரம் க்ளீன் பண்ணுவோங்க.
சீக்கிரமா இடம் க்ளீன் பண்ணிட்டு அங்கே போடலான்னு இருக்கோம். அதுக்கெல்லாம் வந்து உங்களோட சப்போர்ட் உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கு தேவை. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து அப்பா வந்து வாங்கி இந்த வாரம் வாங்கிட்டு வந்த காய் இவ்வளோதான். அதில் காய்ங்கெல்லாம் விலை ரேட்டுன்ட்டு கம்மி கம்மியாக வாங்கிட்டு வந்திருக்காரு.
வாரம் வாரம் இந்த மாதிரி ஒரு வாட்டி போயிட்டு வந்து காய் காய்கறி எடுந்துரு.
எப்பயுமே நிறைய வாங்கிட்டு வந்துருவாரு. ஒரு கிலோ ஒரு கிலோ ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துருவாரு.
என்ன இதில் என்ன மிஸ்ஸிங்? என்ன வந்து என்னென்ன மிஸ்ஸிங் சொல்லு லலிதா.
அவரைக்காய், பீன்ஸு, சாம்பார் வெங்காயம் இதெல்லாம் வாங்கிட்டு வரல.
ம். ம்.
ஏன்னா இதெல்லாம் ரேட்டா. அப்புறம் உருளைக்கிழங்கு கூட வாங்கிட்டு வரல. உருளைக்கிழங்கு வந்து போன வாரம் இருந்தது, அதை வச்சு இன்னைக்கு நம்ம காரக்குழம்பு வச்சிட்டோம். இந்த மாதிரி தாங்க காய்கறிங்க வாங்கி நாங்கள் சமைப்போம். வெறும் நான்வெஜ்ஜே சமைக்க மாட்டோம்.
ம் சரி பேசுமா பேசுமா, நீ பேசுமா, நீங்க பேசுங்க.
தாத்தா வாங்கினு தரான் ஆயா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், காயெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ள அதுக்குள்ள பாருங்க அந்த காயெல்லாம் வச்சு அம்மா வந்து சாம்பார் வச்சுட்டு இருக்காங்க. என்னம்மா சமையல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சுமா, சாப்பாடு ஆயிடுச்சு, சாம்பார் ஆயின்னு இருக்குது.
ஆ
பருப்பு வேக வச்சு இறக்கிட்டேன். இதோ காயெல்லாம் போட்டு சாம்பார்.
சாப்பாடு வச்சு வச்சாச்சு. எல்லாம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் இதெல்லாம் போட்டு தான் சாம்பார் வைக்கிறீங்க பாருங்க.
இதோ
பருப்பும் ரெடி ஆகிட்டு இருக்கு, சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்கு.
இதோம்மா,
காலையிலேயே இன்னைக்கு சமையல் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார் நம்ம வீட்டில். அது நான் பக்கத்தில் பொரியல் எதுனா செஞ்சு வச்சுக்கிறீங்களா?
இன்னும் செய்யலம்மா.
ஓ சரி சரி.
நைட்டு ஆ காரக்குழம்பு வச்சேன்ல.
காரக்குழம்பு வச்சோங்க, அதனால வந்து நேற்று காய்ங்க வாங்கிட்டு வந்ததுனால ஃப்ரெஷ்ஷாக இருந்ததா உடனே காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதனால காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டுருக்கோம். அது அந்த குழம்பு வந்து சூடு பண்ணி வச்சுருக்காங்க. அந்த காரக்குழம்பு சூடு பண்ணி வச்சுருக்காங்க, நல்லாயிருக்கும். மறக்காமல் நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. ஸ்ரீவாணிமா என்ன பண்ணுறீங்க? அக்காவுக்கு என்ன கொடுக்குற? கலக்கா கொடுக்குறியா? கொடுங்க கொடுங்க. ஐயோ வாங்கிக்கிறான் பட்டு.
வாங்கிட்டு thanks சொல்றான் பாரு.
ஆ வாங்கிக்கின்னு thanks சொல்கிறான். எடுத்து உரிக்கிறா. எங்கே உரிக்கிறீங்க காட்டுங்க. நான் அம்மாண்ட காட்டுங்க. ஸ்ரீவாணி பாப்பாக்கு இங்கே பாருங்க, கிண்ணத்துல எடுத்துட்டு வந்து வச்சுட்டு இனிமேல் தான் உரிச்சி உக்காந்துட்டு கொடுத்துட்டு இருப்பா. ஐயோ ஐயோ கீழே விழுந்துருச்சான். ஆ கொடுங்க கொடுங்க, அண்ணாக்கு அக்காக்கும் கொடுங்க. இது சாப்பிட்டு இருக்கான் பாருங்க. அந்த டப்பால எவ்வளோ கலக்கா இருக்கு பாருங்க. கொடுக்குறா.
அது செமையா சூரியாயிட்டாங்க.
ம் தனியாக வச்சிருக்கோம். அவளும் உட்காந்து இந்த மாதிரி தான் பாப்பா வந்து இப்படி தான் இருப்பாங்க பாருங்க. எப்பயுமே நீங்கள் வந்து சொல்றீங்கல்ல பாப்பா டேப் பார்த்துன்னு இருக்கான்ட்டு. ஐயோ கச்சிட்டான் கைய, பைலட் கைய கஷ்டம் இல்லை.
வலிக்காது.
கையை இப்படி வச்சா ஒரு லவுக்குன்னு புடிச்சிட்டான்.
அது புரியுதா?
வலிக்கல அவளுக்கு, வலிச்சிருந்தா அழுதுருப்பா பாப்பா. வலிக்கல அவளுக்கு. நானா கடிச்சது வலிச்சுதா நானா? ஐயோ எப்படி கச்சுது? ஆ கச்சுதா. இங்கே பாருங்க, எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க. ஹாய். இந்த மாதிரி தாங்க ஸ்ரீவாணி பாப்பா விளையாட்டு இருப்பாங்க. இங்க பாருங்க, இப்போ டிங்கு பிங்க்குக்கு வந்து பூவா கொடுத்தாங்க, அவங்க தனை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கலக்கா கொடுத்தாங்க. அப்புறம் இங்கே பாருங்க அவங்க சொப்பு சாமான்லாம் இருக்கு பாருங்க. இங்கே வந்து சமையல் செஞ்சுட்டு விளையாடிட்டு இருப்பாங்க இல்லைம்மா? ம் ஆ ஆ பூவா செஞ்சாலாம் ஹாய் பாய் சொல்கிறா. ம் நீ உனக்கு என்ன பாட்டு நானா பிடிக்கும்? பாடுங்க பாடுங்க. ம் பாடு நானா. ஐயோ ஐயோ ஏன்னா நான் நீயா தூக்கி போட்ட? நோவா? ம் ம் என்ன பாட்டு பாடுற? என்ன பாட்டு?
ஆ.
நா நா நா
லலிதா, என்ன லலிதா சாம்பார் வச்சிட்டிங்க.
என்ன? ம்
என்ன சைட் டிஷ் என்னென்ன சாப்பிட்டுன்னு இருக்க?
சைடிஸ் வந்து இங்கே பாருங்க, பச்சை கலக்காய்
பச்சை கலக்கா,
பச்சை கலக்காய் அது கூடயே வந்து மிக்சரு,
மிச்சரு. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டா? ஆ, அதுதான் கோயிலில் சாப்பிட்டு வந்துட்டியே.
மதியம் லஞ்சு
மதியம் லஞ்சு
நார்த்தங்காய் ஊறுகாய்,
நார்த்தங்காய் ஊறக்காய், அதே காரக்குழம்பு,
இது வந்து நேற்று வச்ச காரக்குழம்பு
நைட்டு வச்ச காரக்குழம்பு. சூப்பர், நல்லா.
நல்லா இருக்கும் இதுக்கெல்லாம்.
ஆமாம், சாப்பிட்டீங்கம்மா.
இது ரசம் நைட்டு நைட்டு வச்சது.
ஏய், ரசம் எப்படி வச்சுது? சொல்லவே இல்லை.
நீ கேட்கவே இல்லை.
ரசம் வந்து மூணு நாள் இருந்தால் கூட நல்லா இருக்குங்க.
ஆமாம், அது
எனக்கு ரொம்ப பிடிக்குங்க ரசம்.
விட்டா
வேணாம் வேணாம், நீ சாப்பிடலதா, நான் அப்புறமா சாப்பிட்றேன்.
இது எல்லாம் கேட்கலாம். என்ன தண்ணி can Steven இப்போ விளையாட்டு வச்சுட்டு போயிட்டாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து வரும். Okay, bye.
பாய். ஸ்ரீவாணி எங்க? ஸ்ரீவாணி வாங்க, வெளியே வா. என்ன பண்ற?
வரல ஸ்வீட் கார்ன் சாப்பிட்றாளாம்.
ஸ்வீட் கார்ன் சாப்பிட்னு இருக்காளா? வா வா, இங்க வா. என்ன பண்ணுகிற உள்ள? ஸ்வீட் கார்ன் சாப்பிட்டுக்கிறியா? ஐயோ, குழந்தைக்கு வேர்த்துங்க பாருடி.
வெந்து
நல்லா இருக்கா நானா?
இந்தாங்கண்ணா. எப்போ சோகம் உட்காந்து சாப்பிடுங்க. ஏதாவது ஹாய் சொல்கிறேங்க.
பாய். ஹாய்னா பாயா?